கோவில் மணி ஓசையும் அதன் பின்னணி அறிவியலும் பற்றி உங்களுக்கு தெரியுமா? கோவிலுக்கு செல்லும் அனைவரும் ஏன் எதற்கு என தெரியாமல் பின்பற்றும் விஷயங்களில் ஒன்று மணி அடிப்பது. சிலர் கோவில் மணி அடித்துவிட்டு வணங்கினால் கடவுள் காது கொடுத்து கேட்பார் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. பூஜை செய்யும் போது பயன்படுத்தும் ஒரு பொருள் என்பதை கடந்து அதன் பின் ஒரு அறிவியல் நுண்ணறிவும் இருக்கிறது. ஆகம சாஸ்திரங்களின்படி கோவில் மணியில் இருந்து வெளிப்படும் ஒலி எதிர்மறை சக்திகளை விரட்டி மனதிற்கும் உடலுக்கும் நேர்மறை சக்தியை அதிகரிக்க செய்கிறது. இது உங்களுள் நல்ல ஆற்றலை பெருக செய்கிறது. கோவில் மணி ஒலியில் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமும் இருக்கிறது. ஆம், கோவில் மணி மனிதனின் மூளை செயற்திறனை மேலோங்க செய்யும் ஒரு அறிவியல் பின்னணி இருக்கின்றது. கோவில் மணியில் இருந்து வெளிவரும் ஒலியில் ஒரு தனித்துவம் இருக்கின்றது. கோவில் மணிகள் கேட்மியம், துத்தநாகம், நிக்கல், குரோமியம் மற்றும் மாங்கனீஸ் போன்ற உலோகங்களால் ஆனவையாகும். மூளையின் வலது மற்றும் இடது பக்கங்களை ஒரு சமநிலைக்கு கொண்டு வர உதவுகின்றன. கோவில் மணி அடித்தவுடன் அதிலிருந்து ஒரு கூர்மையான சப்தம் உற்பத்தியாகின்றது. இந்த எதிரொலி குறைந்தபட்சம் பத்திலிருந்து பதினைந்து நொடி வரை நீடிக்கும். இந்த எதிரொலியின் காலம் உங்கள் உடலில் உள்ள ஏழு குணப்படுத்தும் மைய புள்ளிகளை செயல்பட வைக்க போதுமானதாக இருக்கிறது. மேலும் இந்த ஒலி உங்களுள் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை வெளியேற்றியும் உங்கள் கவன குவியல் சக்தியை அதிகரிக்கவும் செய்கிறது. கோவில் மணி ஒலி கவன குவியலை மேம்படுத்தி உங்களை விழிப்புடன் இருக்க செய்கிறது. மேலும் மூளையின் செயற்திறனை இதன் மூலம் அதிகரித்து உங்கள் வேலையில் நேர்மையாக செயல்பட செய்கிறது. இதன் மூலம் மனம் அமைதியடையும், நிம்மதி பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இது மாதிரி பயனுள்ள வீடியோஸை இன்னும் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.